भवन अमंगल
என்ன சரணடைஞ்சவங்களை காப்பாற்றுவேன், இது என் கடமைன்னு ராமர் சொல்லுவார். அவரை சரணாகத வத்சலன்னு சொல்லுவோம். சீதையை ராமர்கிட்ட விட்டுட சொல்லி விபீஷ்ணன் ராவணனுக்கு அறிவுரை சொன்ன உடனே அதை கேட்டு ராவணன் கோபப்படுவார். அப்போ விபீஷ்ணன் தன்னை சேர்ந்த நாலு மந்திரிகளோட வான் வழியை புறப்பட்டு ராமர்கிட்ட அபயம் கேட்டு வருவார். அப்போ ராமர் கூட இருந்த சுக்ரீவன், ஜாம்பவான் உள்பட எல்லாரும் ராமர்கிட்ட, அண்ணனை விட்டுட்டு வந்திருக்கான், நம்ம போர் புரிய போற நேரத்துல எதிரிக்கிட்ட இருந்து நம்ம பக்கம் வரான், அதனால அவனை ஏத்துக்க வேண்டான்னு சொல்லுவாங்க. ஹனுமார் மட்டும் இலங்கை மாநகர்லையே தர்மஸ்வரூபி இவர்தான், அபயம்னு வந்திருக்கவரை ஏத்துக்கலாம்னு சொல்லுவார். அதுக்கு ராமர், அடைக்கலம் கேட்டு வந்தவரை ஏத்துக்கிறது தான் சரி, தள்ளுறது பாபம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. மகான்களும் அப்படித்தான் இருந்திருக்கிறாங்க. இவன் நல்லவனோ கெட்டவனோ என்ன வந்து சரணடைஞ்சவனை நான் அவசியம் காப்பாற்றுவேன், இது என் விரதம், அவனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுவார். அங்கே வந்த விபீஷ்ணர், எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களையே நம்பி வந்திருக்கேன், உங்களுக்காக உயிரையும் கொடுப்பேன்னு ராமர் கால்களில் விழுவார். ராமர் அன்போடு அவரை ஏற்றுக்குவார். அப்போவே இக்கரையிலேயே விபீஷ்ணனை லங்கைக்கு ராஜாவா பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சிருவார். நம்ம கட்டுப்பாட்டை விட்டுட்டு அவர் கட்டுப்பாட்டில் நம்மளை வச்சுக்குவாருன்னு நம்புறது சரணாகதி. இறைவன் மேலே அதீத நம்பிக்கை ஏற்படுறப்போ தான் சரணாகதி சாத்தியமாகும். திரௌபதி தன் பலத்தை நம்பிட்டு இருந்த வரைக்கும் அவங்களோட போராட்டம் தொடர்ந்தது. எப்போ தன்னாலேயோ தன்னை சுற்றி இருக்கவங்கனாலேயோ தன்னை காப்பாற்ற முடியாதுன்னு நினச்சி அபயம் கிருஷ்ணான்னு குரல் கொடுத்தாங்களோ அப்போதான் கிருஷ்ணர் புடவையை சுரந்து அவங்கள காப்பாத்தினார். சரணாகதி தத்துவத்தை புனித பைபிள் கொண்டாடுற விதமே தனி. இறைவன் கிட்ட சரணடைகிறது மூலமா நம்ம ஒரு குழந்தை மாதிரி சுதந்திரமா கவலைகள் எதுவும் இல்லாம இருக்கலாம். சரணாகதிங்கிறது நம்ம கையில உள்ள கட்டுப்பாடுகளை எல்லாம் இறைவன்கிட்ட ஒப்படைக்கிறது. அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு க்ஷணமும் எல்லா தருணங்கள்லையும் நடக்கணும். அப்படி இருந்தா நமக்கு பயமோ கவலையோ இருக்காது. புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இது புத்த மதத்தோட மூல மந்திரம். இங்க புத்தம்ங்கிற வார்த்தை புத்தரை குறிக்கிறது இல்லை. நீயே உனக்கு ஒளின்னு சொன்னவர் அவர். புத்தம்னா புத்தி, அறிவு, ஞானம்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள இருக்க ஞானத்தை அடைஞ்சு அதுக்கு சரண் புகணும்னு சொல்லுவார். இந்த சுய சரணாகதியை தான் ஆத்ம நிவேதனம்னு சொல்லுவோம். ரமண மகர்ஷி தன் பக்தர்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்றப்போ, நமக்கு வேணுங்கிறத இறைவன்கிட்ட கேட்கறது சரணாகதி இல்லை, அது நம்ம அவருக்கு இடுற கட்டளை. அவரை நம்மளுக்கு கீழ்ப்படிய வச்சுட்டு நம்ம அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டதா நினைக்கக்கூடாது.
எதை எப்ப செய்யணுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால எல்லாத்தையும் முழுசா அவர்கிட்ட விட்டுடணும். இறைவன்கிட்ட முழுசா சரணாகதி அடையிற வர மனசுல அமைதி இருக்காது. நம்ம முழுசா இறைவன்கிட்ட சரணடைஞ்சிட்டா அவர் நம்ம தலைவிதி, கர்ம வினை எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நாம சரண் அடையலைன்னா நம்ம பாவத்தோட பலன்களை நாம தான் அனுபவிக்கணும். ஒரு ரயில்ல பிரயாணம் செய்யறப்போ நம்ம சுமையை நம்ம ஏன் தூக்கிட்டே இருக்கணும்? அது நம்ம தலையில இருந்தாலும் சரி, ரயில்ல இறக்கி வச்சாலும் சரி, நம்மளையும் நம்ம சுமையையும் ரெண்டையுமே ரயில் தான் சுமந்துட்டு வரப்போகுது. நம்ம சுமக்கிறதுனால ரயிலோட சுமை குறையாது. நாம தான் நம்மளை அனாவசியமா சிரமப்படுத்திக்கிறோம். ஒரு நோயாளி எந்த நிபந்தனையும் இல்லாம தன்னை மருத்துவர்கிட்ட ஒப்படைச்சு அவரை எதுவும் சொல்லாம தான் அமைதியா இருந்து மருத்துவர் செயல்பட முழு சுதந்திரம் கொடுத்தாதான் அவர் நோய் குணமாகும். அது மாதிரி தான் இறைவன்கிட்ட சரணாகதி அடையிறதும். ஷிரடி சாய்பாபா, நீ ஏன் கூட இரு, உன் கடமைகளை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருப்பார். சரணாகதி அடைஞ்ச நிலையில நமக்கு எது சிறந்ததுன்னு அவருக்கு முழுமையா தெரியும்னு நம்புறோம். அவர் நம்மளை சரியான பாதையில தான் வழி நடத்துறாருன்னு நம்புறோம். இறைவனோட நாம நம்மளை இணைச்சிக்கிறது தான் சரணாகதி. அந்த நிலையில அமைதியும் சத்தியமும் அன்பும் பேர் ஆனந்தமும் நிறைஞ்சிருக்கும். சரணாகதி செய்யறப்போ நம்ம விருப்பு வெறுப்புகளை விட்டுடுறோம். பாவ புண்ணியம் அற்ற நிலைக்கு உயர்ந்துடுறோம். மாயை நம்மளை மயக்காது. நம்ம வாழ்க்கை சிறந்த ஒன்னா மாறும். எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தாங்கிற எண்ணம் மேலோங்கும். எது நடந்தாலும் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்னு நம்புவோம். எதிர்காலத்தை நினைச்ச பயம் இருக்காது. கடந்த கால கவலைகளும் இருக்காது.